எப்படின்னா, அந்த நடுக்காட்டுல போறவன் ராத்திரில நட்ட நடு நிசியில காட்டுக்குள்ள போகும்போது பயத்துல சத்தமா பாட்டு பாடிட்டு போவான். தைரியசாலின்னு காமிச்சது. அதான் இன்னைக்கு திமுக நிலைமை. ரசிகர் பட்டாளம் தானே, உனக்கு எதுக்கு கவலை? அதை பத்தி நீ எதுக்கு பேசுற?
அனுமதி கொடுத்தா ஃப்ரீயா
அனுமதி போய் அனுமதி கொடு. எதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்ற? அது வெறும் ரசிகர் கூட்டம் தானே?
ரசிகர் கூட்டம், செல்ஃபி கூட்டமாக
செல்ஃபி கூட்டம் தானே, எல்லாம் கரெக்டியா? அனுமதி கொடுத்துட்டு போய் எதுக்கு பயப்படுற? எதுக்கு அதை பத்தி நீ பேசுற? முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? புதியதாக வந்தவர்கள், பழைய எதிரிகள் யாராலையும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் எதுக்குங்க? என்ன பேச்சுங்க? எதுக்கு உங்களுக்கு இந்த பேச்செல்லாம்? உங்களுக்கு முதல்ல இந்த கூட்டம் வருமா? காசு கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த கூட்டம் வருமா?
வருமாங்கிறது கேள்வி.
அப்ப என்னன்னு அதை யோசி. இப்படிதான் நீங்க எம்ஜிஆர் இழிவுபடுத்துறீங்க, இப்படிதான் ஜெயலலிதா இழிவுபடுத்துறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆட்சி கட்டில இருந்து கிட்ட வர விடாம தூக்கி எறிஞ்சாங்க. ஜெயலலிதா செத்த பிறகு தான் உங்களால் ஆட்சி வர முடிஞ்சது, அதை மறந்துடாதீங்க. எம்ஜிஆர் செத்த பிறகு தான் உங்களால் ஆட்சி வர முடிஞ்சது. இந்த பழைய வரலாறு வந்து மறந்து விட்டு இவர்கள் பேசுகிறார்கள். ஆகவே இந்த கூட்டம் ரசிகர் கூட்டம், இது சோத்தால் அடிச்ச பிண்டம், இது கொள்கை கூட்டம், கொள்கையற்ற கூட்டம் என்பதெல்லாம் வந்து பொறாமையில வைத்தறிச்சல்ல பேசக்கூடிய வார்த்தை. அப்படித்தான் நான் அதை பார்க்கிறேன். நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு இவங்க எவ்வளவு தூரம் ஆடி போயிருக்காங்க என்பதற்கு உதாரணம் அனுமதி மறுத்து அவங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்துறது. ஒரு பந்து அடிக்க எடுக்க மேல எழும்பும்.